மழைக்கு ஒதுங்கும் இடம். பா, நம்மள மாதிரி இந்த நாட்டுக்கு சேவை செய்ய யார் இருக்காங்க?
ஐயா ஐயா, என்ன இந்த மழை விட மாட்டேன், என்னம்மா வெளியே உக்காந்துக்கிற?
சும்மா உக்காந்துக்கிறேன். இங்க பாருமாமா, மழைக்கு ஒதுங்கும் இடம்.
அப்ப நம்ம இடம் இல்லையா இது?
இந்த மைசூர் பாக்கு மண்டை என்ன பண்றது தெரியலையே. நம்ம இடம் தான் மழையில ஒதுங்குறதுக்காக குடுக்குறோம்.
உனக்கு ரொம்ப நல்ல மனுஷமா உனக்கு. எப்படிமா இந்த ஐடியாலாம் வந்தது உனக்கு?
தூங்கினே நம்மம்மா டப்புன்னு ஒரு இடி அடிச்சிச்சு. அப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு, இந்த மழைக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அதனாலதான் இந்த மாதிரி போர்டு எழுதி வச்சுக்கிறேன்.
ஆ, கடவுள் உன் ரூபத்துல மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லுகிறாரு.
இவன் என்ன பண்ணுற கேட்ட உட்காந்து? ஏ கஜா, என்ன பண்ணுகிறீங்க?
நாட்டுக்கு நல்லது செய்து கஜா.
நாட்டுக்கு நல்ல சீனுறாடா. முதல்ல வீட்டுல குழம்பு வைக்க சொல்லு.
ஆமா, சோறு குழம்பு குழம்புன்னு.
இது என்னடி இது மழைக்கு ஒதுங்க மேடம்?
யோ, நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு விருப்பப்பட்டேன், அதனால செய்யறேன்.
நீ கவலைப்படாதம்மா, நான் போய் நாலு பேர் கூட்டின்னு வரேன்.
நல்லா கூட்டணுமா?
ஏய், என்னாச்சு தேவையில்லாத வேலை?
யோ கம்னுரியா, நாலு காசு சம்பாதிக்கலாம்.
காசு சம்பாதிக்கலாமா? எப்படியே?
கூட்டுன்னு ஒருத்தன் இரு.
ஒண்ணுமே புரியல, இவன் என்ன பண்ணுகிறா?
ஐயா, என்ன இது விட்டு விட்டு மழை பெய்யுதா?
ஏன்பா இப்படி வாப்பா.
தெனத்துல பாத்தியா துணி போட்டு உக்காந்துட்டு என்ன கூப்பிடுதா? என்ன
என்னப்பா என்ன என்னன்ற?
சும்மா போற நேரத்து கூப்பிடுறா? கம்முன்னு உக்காந்துக்கிறியா? உட்கார வேண்டியதானே, மழையில ஓடுறானே.
உங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன், இதை கூட பார்க்காம போய் நினைக்கிறீங்களா?
என்ன போட்டு வச்சுக்கிறா? ஏதோ கிறுக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்குதா?
ஏம்பா நல்லா பாரு, உனக்கு தெரியல உனக்கு
யோ, எனக்கு தெரியாதியா? நேதியா போட்டுக்கிறாளா?
என்ன கண்ணு தெரியலையா? கொட்டையா தானே எழுதிக்குதா இல்ல?
யோ, நான் மழைக்குள்ள ஸ்கூல் பக்கம் ஓதுந்து இல்லையா, அதனால தெரியாதியா?
ஓஹோ, அந்த தெரியாதா? ஏமா நீயே சொல்லு.
மழைக்கு ஒதுங்கும் இடம்.
மழைக்கு ஒதுங்கிறதுக்கு இடமா? ரொம்ப நல்ல மனசாக்குதம்மா உங்களுக்கு.
<laughs> வாங்க வாங்க, மழை வேற வர மாதிரி இருக்குது, இடி வேற இடிக்கிற மாதிரி இருக்குது. உள்ள நில்லுங்க.
போப்பா, அப்படி சண்டை பண்ணினுக்கா.
ஒருத்தர் வந்தாச்சு, வேற யாருன்னா வராங்களா பாரு.
என்னத்துக்கு ஒரு வேலை பண்ணுகிறான்னு தெரியல எனக்கு.
ஏம்பா நான் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருப்பேன், ஏன்பா என்ன கூட்டின்னு வர?
வாப்பா, வசதியான இடம்.
இதை கூட்டின்னு வர எங்க அப்பா ஒருத்தர.
வாங்க வாங்க வாங்க.
என்னம்மா ஏன் என்ன கூட்டின்னு வரீங்க? நான் பாட்டுன்னு மழையில ஒதுங்கிருந்தேன்.
நோ, உங்களுக்கு அதான் நான் இந்த இடமே இது பண்ணிக்கிறேன். பாருங்க போர்ட்ல.
மழைக்கு ஒதுங்கும் இடம். ரொம்ப தங்கமான மனுஷமா உனக்கு.
தோன் தோன் பேசினுக்காத, வாடா.
யாரா அது? ஏதோ பூதம் மாதிரி இருக்குதே. ஏமா இது மாதிரி பூதத்தெல்லாம் ஏமா சேர்க்கறீங்க?
யாருடா பூதன்றா? மாங்காய் ஆத்துல வாயா.
அச்சிக்காதீங்க சார். ஏங்க ஃப்ரெண்டா இருங்க.
இது கூட என்ன ஃப்ரெண்டா இருக்குதுன்னு தெரியல. ஆனா உன் தங்கமான மனுஷனுக்கு இங்க தங்குறமா.
ரொம்ப சந்தோஷங்க, உள்ள போய் தங்குங்க.
அம்மா மகராசி, நீ மகராச நல்லா இருக்கும். மழைக்கு வேற ஒதுங்க இடம் கொடுத்துக்கிறீங்க.
வந்தவனே படுறதுக்கு இடம் பார்த்துட்டாடா.
இந்த பாரு, தேவையில்லாம பேசி கிடக்காத. அந்த அம்மா மூஞ்சிக்காக தான் உள்ள வந்தேன். நீ பாட்டு எதனா சொல்லி கிடக்காத.
தங்கத்துக்கு குத்துக்கிறாங்க, தூண்டுறதுக்கு எதனா கேட்டு பாரு,
தங்கத்துக்கு இடம் கொடுத்தவங்க துண்டத்துக்கு கொடுக்க மாட்டாங்களா? என்னடா பேசுற?
தருவாங்கன்றியா?
கண்டிப்பா தருவாங்கடா.
அப்ப நானும் இங்கே உக்காந்துக்கிறேன்.
காக்கா பரபர விளையாடலாமா? விற்படிக்காத.
ஆடு.
காக்கா பரபர, குருவி பரபர.
ஏய் அங்க பாரு, காக்கா பர பர விளையாடுறாங்க.
விளையாட்ட விளையாட்ட பந்தயம் எங்க என்ன கட்டுறீங்களா?
சும்மா விளையாடுறமா, பஞ்செல்லாம் இல்லம்மா.
இன்னொரு ஆள் வராங்க, கூப்பிட்டா.
எப்போ அது ஒரு ஆள் வர அப்புறம் கூப்பிடு.
அதான் மூஞ்சி வாட்டமே சரியில்லைப்பா.
அட கூப்பிடப்பா.
கூப்பிடுப்பா.
கூப்பிடுறேன். ஏண்டாப்பா கொஞ்சம் நில்லு,
என்னயா
வா கூப்பிடுறாங்க பார்.
என்ன நேத்து கூப்பிடுறீங்க?
ஏன்பா ஒரு பெரிய மனுஷன் கூப்பிடறா அப்படி பேசுறிய?
இந்தாளா பெரிய மனுஷன் முந்தா நேத்து டீ குடிச்சிட்டு லைட்டா வச்சா அதை எடுத்து குடிச்சிட்டான்.
ஏய் என்னடா பெரிய டீ டீ இப்ப சொல்லி சொல்லி காட்டுற?
மாமா எச்ச டீ குடிப்ப என்னம்மா இதெல்லாம்?
ஏய் உரி, அதெல்லாம் பெரிய தப்பு மாதிரி பேசுங்கிற.
கரெக்டா சொல்றேன் மகனே, அதாவது உன்னை கூப்பிட வேணான்னு சொன்னேன்.
ஏன்பா இங்க பார், மழைக்கு ஒதுங்கும் இடம், மழை வர மாதிரி இருக்கா, நீ உன் பாட்டுக்கு போயினே இருக்கிற.
மழைக்கு ஒதுங்குற இடமா எப்ப கட்டுனீங்க?
அதெல்லாம் என்ன கேட்டுக்கிற, தங்கனா தங்கல போடா.
இந்த வேற திமிரா பேசினா ஊரு ஃபுல்லா எச்சட்டின்னு சொல்லிருவேன்.
டேய் ஆல்ரெடி எச்ச டீ தான் பேரு, நீ என்னடா சொல்ல போற?
இதெல்லாம் ஒரு பேரு. ஏன்பா வாப்பா உள்ள போய் தங்குப்பா.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த மூசி உண்டி மூஞ்சி இருக்கிற இடத்துல தங்க முடியாது.
என்ன போய் என்ன சொல்லிட்டு போகுது பாரு.
ஓ அதெல்லாம் விடுப்பா.
ஏங்க ஒன் ஹவரா ரெண்டு ஹவரா மூணு ஹவரா?
என்னடா ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் மூணு ஹவர்ன்றாங்க?
தெரியலையா, எதனா டிஃபன் கிஃபன் போடுவாங்களோ?
அப்படியே கூட இருக்கலாம். பசிக்குதுமா, இப்ப குத்தா நல்லா இருக்கான்.
என்ன இப்பே குத்தா நல்லா இருக்கும், நீங்க தான் கொடுக்கணும், இங்க வாங்க.
என்னம்மா குடுக்கணும்?
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேக்குறாங்களோ?
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் வீட்டுல வச்சுட்டு வந்துக்கிறேன், நெஞ்சிட்டு போதுங்க.
அதெல்லாம் வேணாம். மழைக்கு ஒதுங்கும் இடம் ஒரு மணி நேரத்துக்கு நூறு ரூபாய்.
அடி பாவி, இது அடி உலக மகா பிளான் ஆகுது.
என்ன உலகமாக பிளான்? நல்ல பிளான் தான்.
அடங்கொய்யால. டேய் சறுக்கு மரம், இதுக்கு தான் எங்களுக்கு கூப்பிட்டு வந்தியா?
ஏமா அவருக்காக ஒரு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கம்மா.
அப்ப நாலு ஹவர் இங்க தங்க சொல்ல, பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்றேன்.
அப்புறம் என்னப்பா முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துருப்பா.
ஏடா அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிம்மதியா பாத்துங்க, அந்த இங்கிட்ட வந்து விட்டு காசு வேணுமா, மண்டே பொழந்துருவேன்.
என்னம்மா அடிக்க வர கஜாமா என்னன்னு கேளு.
ஏன்பா அதான் பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்றேன், எது கத்தினுக்கிற?
ஐயா உன்னை போய் வல்ல நம்பரு, என் வாயை அடிச்சுக்கிறேன் போமா.
இந்த மாதிரி எல்லாம் சேர்க்க கூடாது, எல்லாம் உன்னால்தான் மாமா.
தடிங்கிட்டு கேளு.
வாங்க சார், நீங்க எத்தனை அவர் சார்?
உங்க அம்மா உன்னை பெத்தாங்களா இல்ல எங்கன்னா தூக்கின்னு வந்துட்டாங்களா?
என்ன பேசுறீங்க, ஒரே குழப்பமாக்குதே.
ஏம்பா தோட்டுக்கு வந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குடும்பமா இது, குடும்பமா இது? மயக்க ஒதுங்களுக்கு காசை கேப்பீங்க.
ஏன்பா உங்களுக்கு நல்லது பண்றதா போட்டுக்கிறோம்.
நல்லா நல்லது பண்ணிக்கிற, நாம அப்படியே நல்லது பண்ணிட்டேன்.
ஏம்பா மழையில ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டல் போய் காசு கொடுப்பல ஐநூறு ஐநூறா, அதெல்லாம் மிச்சம் பார்த்தது.
கரெக்டா சொன்னவர். இப்ப என்ன பண்ணுவ?
உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன். தொக்கரான வைக்க மாட்டா. இவனை தான் ஒரு நாலு நாள் குடுத்துட்டு போலான்னு பாக்குறேன்.
என்னப்பா வரவும் போறவங்க அடிக்க வரீங்க, என்னதான் கதை?
இருக்கிறதுல டம்மி பீஸ் நீ தான் செஞ்சிச்சா? வாடா.
ஏய் என்ன இடம் கூப்பிடுற?
அட சோழி முண்டை உஞ்சியா, வாடா.
ச்சே, போட்ட பிளான் வேஸ்டா போச்சே. யோ போய் வேற என்ன கூட்டின்னு வாயா.
அடி போடி.
நைட்டெல்லாம் யோசிச்சு ஒரு நல்ல பிளான் போட்டா பழிக்கலையே. சரி நாளைக்கு வேற பிளான் போடுவோம்.